மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் கேட்டுருங்க. சீனுக்கு சீன் ரொம்ப பரபரப்பாக எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, வீராவோட மனசை எப்படா மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து அவங்களால முடிஞ்ச முயற்சி வந்து வீரா கிட்ட பேசிட்டு வந்துடுறாங்க. என்னடா அது எதுக்கு எடுத்தாலும் வந்து அவ அவங்க அண்ணன் பாண்டியனுக்கு நடந்த விஷயத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கா, மாறன்ட்ட கேட்காம இந்த விஷயத்தையும் நம்ம ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வள்ளி மாட்டுக்கு வராங்க. வீரா வந்து இதை நினச்சி நினச்சி ரொம்ப கோவமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. டார்லிங் ஏதோ கூட்டு விட்டுருந்தியாமே, அதுக்காக தான் வந்தேன். என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ நானும் லவ் பண்ணுறோன்னு வள்ளி அம்மாட்ட வந்து பேசியிருக்க போல இருக்கே அப்படின்னு பேர் சொல்லாமல் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்ன ஆச்சு, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் தான் எனக்கு தெரியுமே, அதை வேற கூப்பிட்டு வச்சு சொல்கிறியா? ஏய் விடிஞ்சா எனக்கு கல்யாணம்டா, விடிஞ்சா கல்யாணம் தான் இருக்குல்ல, இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரம், அது வரைக்கும் எனக்கு டைம் இருக்குது. யார்ரா நீ, எதுக்குடா என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நான் நிச்சயம் உன்னை லவ் பண்ண மாட்டேன்னு. ஆமாம் சொல்லியிருக்க, நான் ஒன்றும் மறுக்கவே இல்லையே. கடைசி நொடி வரைக்கும் இந்த மாறன் வந்து போராடுவான். இன்னொன்று நீ என்ன தான் கல்யாணம் பண்ணி ஆகணும். ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நான் மாப்பிள்ளையை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வீரா. என்னிலேருந்து இந்த நொடியிலேருந்தா சும்மா காமெடி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, போமா போ, எப்படி இருந்தாலும் உன் கழுத்தில் தாலி கட்ட வேண்டிய ஒரே மாப்பிள்ளை அது இந்த மாறன் மட்டும்தான். என்னை தாண்டி யாரும் தாலி கட்டிடுவாங்களாமே, பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருந்துருவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. கொஞ்சம் கூட பயப்படாமல் போகிறான். நம்ம மிரட்டிக்கிட்டு இருக்கோம், இவன் என்னமோ இந்த சீனை காமெடி சீன் ஆக்கிட்டு போகிறானுங்கிற மாதிரி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கு ஒரே சந்தேகமாயிடுச்சு நம்ம வீராவோட ஃப்ரெண்டுக்கு, என்ன மாறன் வந்து இவ்வளோ துரு துருன்னு இருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. மணமேடையில் வந்து உட்காடுறாங்க நம்ம அரவிந்தும் ஒரு பக்கம் வீராவும். துணை மாப்பிள்ளையே வந்து நின்றுட்டு இருக்காப்புல. ஐயர் வந்து மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் செய்யலான் இருக்கிறப்ப அவர் வந்து தயங்குறாப்புல. என்ன மாப்பிள்ளை தயங்குறீங்க, நான் எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இது மாதிரி ஓமத்தில் என்னென்னமோ போட சொல்கிறாங்க. இது மாதிரி மந்திரத்தையும் அவங்களே வந்து டக்கு டக்குன்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம பையனும் தான் பையன் இருக்கானே, ஏதாவது ஒரு விஷயம் அவனுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா மாறன் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்கா, போய் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை வந்து கலாய்க்கிறானா இல்லை வேற எதுவும் மனசுக்குள்ளே எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் ராகவனும் அப்படி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி நடக்குது இந்த வீட்டில் பொறுத்தளவு, மாப்பிள்ளை யாரு, வீராகலத்தில் தாலி கட்ட போகிறது யாருன்னு நம்ம ராஜேஷோட அம்மா வந்து கண்மணிகிட்ட பேசுகிறாங்க. எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக தான் இருக்கு, மாறன் வந்து தாலி கட்டினா கூட ஆச்சரியப்பத்துக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல திருப்பி வந்து சடங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க போல இருக்கு. மாப்பிள்ளை செய்ய வேண்டிய எல்லா சடங்கும் நம்ம மாறன் வந்து செஞ்சுட்டாங்க. ராமச்சந்திரனுக்கே வந்து சந்தோஷம் தாங்கலை, என்னடா அது நம்ம பையன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க நம்ம மாறன் மாப்பிள்ளைக்கு இந்த பக்கம். ஏண்டா நீ செய்ய வேண்டிய தானடா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க மாப்பிள்ளை கொஞ்சம் செய்ய தயங்குறாரு, அவருக்கு பதிலாக துணை மாப்பிள்ளை நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ கல்யாணம் யாருக்குன்னு எனக்கே தெரியலடி, ராமச்சந்திரன் வீட்டில் வந்து கல்யாணம் நடக்குதா இல்லை நம்ம பையன் வீட்டுக்கு கல்யாணம் நடக்குதா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
அந்த இடத்துல ஆர்த்தி வந்து சுத்த சொல்கிறாங்க நம்ம வீராவை. மாறன் வந்து வீரா பக்கத்தில் இருந்து இது மாதிரி குட்டி கலாட்டா பண்ணுறதை வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்களே, என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போதே நம்ம வீராவும் வந்து சரியாக வந்து ஆர்த்தி வந்து லெஃப்டில் சுத்த சொன்னால் ரைட்டில் சுற்றுறாங்க, ரைட்டில் சுத்த சொன்னால் லெஃப்டில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா உனக்கு செய்யவே தெரியல, நான் வந்துடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கையை பிடிச்சே வந்து ஆர்த்தி வந்து இப்படி தான் வந்து ஹோமத்துக்கு காட்டணும். ஐயரே கரெக்டாக இந்த பக்கம் மூணு ரவுண்டு இந்த பக்கம் மூணு ரவுண்டு மேலேயும் கீழேயும் வந்து காட்டியாச்சு. பரவாயில்லையே மாப்பிள்ளை பையன் வந்து துரு துருன்னு இல்லாமல் இருக்கான். ஆனால் இந்த பையன் பார்த்தா ரொம்ப ஆக்டிவாக இருக்கான். கூடிய சீக்கிரம் இந்த பையனுக்கு கல்யாணம் பார்த்து வைங்கோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த ஐயரு. சரி பார்த்துட்டா போச்சுங்கிற மாதிரி ராமச்சந்திரனும் தலையாட்டி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. இதே மாதிரி ஒத்துமையாக தாலி மட்டும் கட்டிட்டானா போதும்டா, எல்லா பிரச்சனையும் நான் மாற்றிடுவேன். ஆனால் அவள் கடைசி வரைக்கும் பாண்டியன் பாண்டியன் சொல்லிக்கிட்டே இருக்காளே, அதுதானே என்னால் கேட்கவே முடியல அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சுடி அப்படின்னு ராஜேஷோட அம்மா வந்து சொல்கிறாங்க. உன் தங்கச்சி புருஷன் வேற யாருமே இல்லை, மாறன் தான். அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. அவன் சபையில் பண்ணுற ஏதாவது ஒரு விஷயத்த உன்னால் தடுக்க முடிஞ்சிச்சா? மாறா வீராக்கு கை வலிக்க போகுது, அவளே பார்த்துக்கிட்டோம், அதனால தானே நான் பிடிச்சிருக்கேன். நீ பிடிச்சிருக்கனால தான்ப்பா அவளுக்கு கை வலிக்க போகுது. ஓரமாக போய் நிற்கிறியா? கொஞ்சம் ஓவராக தான் சுற்றிட்டோமோ, சரி போ, இதே மாதிரி யாரும் கேட்காதப்ப தாலியை வந்து கட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. இதே மாதிரி தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது வீரா மாட்டும் ஆ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இல்லைம்மா கைக்கு சுற்ற போகுது அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. டேய் அரவிந்த், உண்மையிலேயே உனக்கு என்னடா வயசாகுது, நீ பெர்ஃபார்ம் பண்ணவே மாட்டியாடா? உனக்கு பதிலாக அவன் தாண்டா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கான், யாரு மாப்பிள்ளன்னு எனக்கே சந்தேகம் வருதுடா அரவிந்த் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா வந்து அரவிந்த கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு மூமெண்ட்டும். அந்த இடத்துல நம்ம மாறன் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆர்த்தி சுத்தம் போதே நம்ம வீராவுக்கு பக்கத்தில் செல்ஃபோன் வந்து வச்சிடுறாங்க போல இருக்கு, அது எடுக்கவே இல்லை. இது நம்ம சூர்யா வந்து எடுத்துட்டாங்க. இவன் எதையோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறான். ஓகே நம்ம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுப்போம். இவ்வளோலாம் ஒரு பையன் வந்து துரு துருலாம் இருக்க மாட்டான். இவன் மாப்பிள்ளையா இல்லை அரவிந்த் மாப்பிள்ளையா எனக்கே சந்தேகமாக இருக்குன்னா நம்ம சூர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்து அந்த ஃபோன் எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தா மாறனும் வீராவும் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட ஸ்டில்லாம் வந்து இருக்குது. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. ஓகே நம்ம வந்து கண்டிப்பாக பேசியே ஆகணும் வீரா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க. காதலிக்கிற பையன் வந்து மிஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வேதனையாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி இதை எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது நம்ம கல்யாணங்கிற மாதிரி ஆர்த்தி எடுக்கும்போது சொன்ன விஷயமா இருக்கட்டும், மாறன் வந்து வீராவை பார்த்து கண்ணடிச்சதாக இருக்கட்டும், இப்போ துரு துருன்னு இந்த கல்யாணத்தில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அவங்க மனசுக்கு வந்து மாறன் வீரா லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மாறி இருக்காங்க போல இருக்கு. வீராவோட மனசு எதுனாலே மாறி இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருவோம் தான் சூர்யா முதல்ல யோசிச்சுட்டு இது மாதிரி கேட்குறாங்க வீராட்ட.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவன் ஒன் சைடாக தான் லவ் பண்ணுறான், நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், அவன் கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே, ஒன் சைடா நான் இப்படி ஹேண்டில் பண்ணிக்கணுமோ அது மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறேன், அவனை ஓட ஓட விட போகிறாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து பேசுகிறாங்க. மாறன், நீ இது மாதிரி பண்ணுறதுலாம் ரொம்ப தப்பு, என்னாச்சு, நீ ஒன் சைடாக தானே லவ் பண்ணுற, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து நான் சேர்த்து வச்சுருப்பேன், ஆனால் இது தேவையில்லாத ஆசை கனவை வந்து நீ வளர்த்துக்கிற, இன்னொன்று இது செட்டே ஆகாது, விடிஞ்சா அவங்களுக்கு கல்யாணம், இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவ போல இருக்கே, அப்படியெல்லாம் இல்லை, அவள் என்ன லவ் பண்ணுறா, அவள் தான் இல்லைன்னு சொல்கிறாளே, அவளோட அடி மனசில் வந்து என் மேலே இருக்கிற அன்பு பாசம்லாம் இருக்குது, அதை வெளியில் கொண்டு வர முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கா, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சூர்யா கிட்ட மாறன். டேய், நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, ஒரு பொண்ணு ஒரு பையனை பிடிக்கலன்னு சொல்லிட்டா அந்த காரணத்தெல்லாம் எந்த பொண்ணும் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டா, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவளோட வாழ்க்கையை காப்பாற்றணும் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதே மாதிரி நீ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணம் நிப்பாட்டினா என்ன பண்ணுவேன், எனக்கு வசதியாக போச்சு இல்லை, இன்னும் டைம் அதிகமாக இருக்குல்ல, நான் அவளை லவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது, இதே மாதிரி பண்ணேன்னு வச்சுக்கேன் அப்புறம் வேற ஒரு சூர்யாவாக நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும், தாங்க மாட்டேன். அப்படிங்களாங்க, இவ்வளோ நேரம் என்னை மிரட்டிக்கிட்டு இருந்தீங்களா, அச்சோ எனக்கு தெரியாமல் போச்சு, நான் என்ன பயப்படுற மாதிரி நடிக்கணுமா, நான் ரொம்பவே பயந்துட்டேங்க, நான் போயிட்டு வரேன், நாளை காலையில் நான் தான் வீரா கழுத்தில் தாலி கட்டுவேன், நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு அப்படின்னு நம்ம சூர்யாவை கலாய்ச்சி விட்டுட்டு அங்கேருந்து வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து வள்ளி வந்து கேட்குறாங்க, செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ண, அதுக்கு கைத்தட்டுகள் வந்து நல்லாவே நான் கொடுத்தேன், ஆனால் அந்த அப்ரிசியேஷன்லாம் பத்தாதுடா, என்ன தாண்டா சொல்லிகிட்டு இருக்கா, திருப்பி அவன் முதலேருந்து பாண்டியன் பாண்டியன் தான் சொல்லிகிட்டு இருக்கா, நானும் பேசிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் அந்த ஒருத்தியா, இதுக்கு தான் வந்து என்ன போட்டு வறுத்தெடுத்துக்கிட்டு இருந்தாளா ஓப்பனிங் சீனில், என்ன நீ என்னை கேட்காம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கியே, வேணா மாறா, நீ பண்ணது எதுவுமே தப்பு இல்லை, ராகவன் தான் பண்ணான்னு உண்மையை போட்டு உடச்சிட்டா அப்படின்னு வள்ளி வந்து கேட்டோன்னே, உனக்கு நான் மட்டும்தான் புள்ளையா, ராகவன் புள்ள இல்லையா, கடைசியில் வந்து ராகவன் வந்து இவ்வளோ பெரிய வாழ்க்கை வந்து கிடச்சிருக்கு, அதை வந்து தூக்கி போட சொல்கிறியா, நானாவது வீராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த விஷயத்த வெளில சொன்னேன்னு வச்சுக்கேன் கண்மணி அண்ணியெல்லாம் சுத்தமாக வந்து ராகவனை வந்து மதிக்கவே மாட்டாங்க, விவாகரத்து கொடுத்துருவாங்க பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் எப்படி நான்டா இந்த விஷயத்த வந்து சொல்கிறது, இப்போ தான் வந்து சூர்யாவும் மிரட்டிட்டு போனான், அவளை எப்படியாவது உண்மையை வந்து ஒத்துக்க வைக்கணும் தான் போராடுறேன், சும்மானு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பந்தியில் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தம்பி என்ன நீங்கள் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வைக்கிறாங்க. அதே மாதிரி வீராக்கும் நல்லா அன்பா பாசமாக வந்து பரிமாறுறாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். பரவாயில்லையே, இவ்வளோ வந்து சூப்பராக வந்து மாறிட்டானேன்னு ராமச்சந்திரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாண சாப்பாடுலாம் யாருங்க செய்யறது, ரொம்ப அருமையாக இருக்குது, எந்த வீட்லேயும் நான் இப்படியெல்லாம் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னோன்னே, எல்லாமே என் கடைசி பையன் செய்கிறது தான் மாறன், இவங்கிட்ட எல்லா நம்பரும் இருக்குது, பொறுப்பாக வந்து ஏ டு இசட் எல்லாமே வந்தால் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வயசில் இவ்வளோ பொறுப்பான பையனா, ஆமாங்க அப்படின்னு சொல்லி மாறனோட ஷோல்டரில் கை போட்டுட்டு அப்படியே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் வள்ளிக்கிட்ட வந்து எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து ராகவன்ட்ட எல்லா உண்மையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆமாண்டா நான் தான் வீராவை லவ் பண்ணேன், அவ ஒத்துக்கவே மாட்டேங்கிறா, நான் வேணா கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா, அதெல்லாம் ஒன்று வேணான்னு சொல்லும்போது மாறன் வந்து எதனமோ காரணத்தை சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. வள்ளி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. வள்ளி வந்து நடந்ததெல்லாம் சொல்லலான்னு வரப்ப அத்தை தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லி மாறன் தடுக்கிறாங்க. நீ என்ன பெரிய தியாகியாடா, எல்லாத்தையும் உன் தலையில வந்து போட்டுக்கிட்டே இருப்பியா, நீ சொல்லத்த அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து பாண்டியன் தாண்டா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அன்னைக்கு நடந்துச்சுல அந்த விஷயம் தாண்டா வீரா வந்து இவனை காதலிக்க தடுக்குது.